என்ன அத்திம்பேர், பேப்பர் படிக்கிறடா? ஆ, அப்படி லுக்கு விட்டா உடனே எங்களுக்கு ரோஷம் வந்துருமா? அதெல்லாம் ஒன்றும் வராது. நீங்க யாரு? என்னுடைய ஓன் சிஸ்டருடைய ஹஸ்பண்ட், என்னுடைய அத்திம்பேர். நான் உங்களுக்கு ஒரே மச்சினேன். அதனால தான் சொல்றேன், நீங்க இப்படி முறைச்சு பார்த்தா அந்த ஒரு ஒன்று விட்டு போயிடாது. பேப்பர்ல என்ன நியூஸ் போட்டிருக்கான் அத்திம்பேர்? அந்த சென்டர் பேஜை கொஞ்சம் கொடுங்க, படிச்சுட்டு கொடுத்துட்றேன். நீங்க மற்ற பேப்பரை படிக்கிறதுக்குள்ள படிச்சுட்டு கொடுத்துறேன்றல.
பேப்பர் படிக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணாதுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
இதெல்லாம் ஒரு டிஸ்டர்பன்ஸ் அத்திம்பேர். கொடுங்க அத்திம்பேர்.
படிச்சுட்டு மூஞ்சில வீசுறேன், அப்புறமா படிச்சு கிழி, அதுக்குள்ள பறக்காத.
ஏன் அத்திம்பேர் இதுக்கு போய் எப்படி டென்ஷன் ஆறேல்? டென்ஷன் ஆனேல்னா பிபி வரும். பிபி வந்தா கூடவே சுகரும் வரும். சுகர் வந்தது அப்புறம் கொலஸ்ட்ரால் வரும். கொலஸ்ட்ரால் வந்தது அப்புறம் அவ்வளவுதான், ஹார்ட் பீட்டு டப்பு டிப்பு டப்பு டிப்புன்னு எராட்டிக்கா அடிச்சுக்கும். அப்புறம் கிட்னி அஃபெக்ட் ஆகும், அப்புறம் பிரெயின். அதை பத்தி தான் உங்களுக்கு கவலையே இல்லையே.
மொத்தத்துல புட்டுக்கு வேங்கிறியா?
சிவ சிவா, நீங்க ஆரோக்கியமா நன்னா ஆயுசுக்கும் சேமமா இருக்கணும்னு தானே என்னோட ஆசை அத்திம்பேர்.
அப்பதான் நோக்கு உட்கார்ந்து கொட்டிக்க வசதியா இருக்கும் இல்லையா?
நீங்க சொல்றத பார்த்தா நான் என்னமோ வக்கு இல்லாம உட்காந்துட்டு வயசு வயசு கொட்டிக்கிற மாதிரி இல்ல பேசுறேன். எனக்கு என்ன தலையெழுத்தானே? ஏதோ சொத்து பேர்ல கேஸ் நடந்துட்டு இருக்கு. கேஸ் நடக்கிறதால வாய்தா மேல வாய்தாவா வந்துட்டு இருக்கு. அதனால கோர்ட்டு கேஸ் அது இதுன்னு அலைய வேண்டியதா இருக்கு. அதுக்காக சென்னைக்கு அப்பப்போ வந்து போயிட்டு இருக்கேன். சென்னையில அத்திம்பேரா இருக்கும்போது நான் வெளில தங்கினா 4 பேர் ஒரு மாதிரியா பேச மாட்டாடா? அந்த அவமானத்தை நான் தாங்கிப்பேன். உங்களால தாங்கிக்க முடியுமா? என்னால உங்களுக்கு ஒரு அவமானம்னா அதை பார்த்துட்டு நான் உயிரோட இருக்கிறதுல அர்த்தமே இல்லை அத்திம்பேர்.
நானும் அதையே தான் சொல்றேன், நீ உசுரோட இருக்கிறதுல அர்த்தமே இல்லை.
என்ன அத்திம்பேர் இப்படி சொல்றேன்?
ஆமாண்டா, எல்லாருக்கும் அஷ்டமச்சனி 2.5 வருஷம்னா எனக்கு 25 வருஷம். உங்க அக்கா கழுத்துல நான் தாலிய கட்டினப்பவே நீ என் காலை கட்டிண்ட. அப்ப பிடிச்சது இன்னும் விடல. 4 பேரு 4 விதமா என்ன 40 விதமா பேசினாலும் பரவாயில்ல. இப்பவே உன்னை தர தரன்னு சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போய் நடு ரோட்ல வச்சு பலார் பலார்னு 4 அறை வச்சா அப்பவாவது உனக்கு ரோஷம் வருமா? நீ மனுஷன் ஆயிடுவியா?
அடிங்க அத்திம்பேர், நன்னா அடிங்கோ. நீங்க யாரு? ஏன் ஒரே அக்காவை கட்டின்ட்ட ஒரே அத்திம்பேர்.
ஒரு அக்கா இருந்தா ஒரு அத்தியும் பேர் தாண்டா இருப்பா, அதுக்கு மேல இருந்தா அசிங்கம்.
ஐயோ, நான் அப்படி சொல்ல அத்திம்பேர். நான் உங்களை என் மனசுல எந்த ஸ்தானத்துல வச்சிருக்கேன்? எந்த ஸ்தானம்? என் தோப்பனார் ஸ்தானம். அதனால நீங்க என்ன அடிக்கலாம், திட்டலாம், கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளலாம். ஆனாலும் நான் நாய்க்குட்டி மாதிரி உன் காலை சுத்தி சுத்தி வந்துட்டே தான் இருப்பேன்.
நீ என் காலை சுத்தின நாய்க்குட்டி இல்லடா, என் காலை சுத்தின பாம்பு. கடிக்காம விடமாட்ட.
என்ன அத்திம்பேர் நீங்க ஒரு அப்பாவி மேல இப்படி அபாண்டமா பழி சுமத்துறேன். நேக்கு மட்டும் என்ன ஆசையா என்ன? ஏதோ என் தலையெழுத்து கேஸ் இழுத்துட்டே இருக்கு. ஆனா இந்த கேஸ் மட்டும் ஜெயிச்சதுன்னு வச்சுக்கோங்க.
எப்படா ஜெயிக்கும்? வக்கீல் வரதாச்சாரிய வச்சு கேஸ ஆரம்பிச்ச.
ம் ம்
உன் கேஸுக்காக அவர் மண்டைய போட்டுண்டு உடைச்சு உடைச்சு கடைசியில மண்டைய போட்டுட்டார்.
ம்
அதுக்கப்புறம் ஒரு புள்ளையாண்டான் ரங்காச்சாரி ரவுண்டா ஆரம்பிச்சார்.
ம் ஆ ம் ம் ம்
கேஸ் முடியறதுக்குள்ள அவரும் முடிஞ்சுட்டார். அப்புறம் அவரோட பையன் கோவிந்தாச்சாரி கேஸ நடத்துறார்.
ம் ம்
அவர் எப்ப கோவிந்தா போறாரோ?
ம்.
3 தலைமுறைய கொன்ன பாவம் உன்னை சும்மா விடாதடா.
நான் என்ன பண்றது அத்திம்பேர்? அவ விதி முடிஞ்சது போய் சேர்ந்துட்டா அவ்வளவுதான்.
அவா விதி முடியலடா, நீ முடிச்சு வச்சுட்ட.
விட்டா நான் தான் அவளெல்லாம் கொலை பண்ணிட்டேன், நீங்களே கோர்ட்ல போய் கூண்டுல ஏறி சாட்சி சொல்வேல் போல் இருக்கு.
நான் ஏன்டா அந்த பாவத்தை பண்ண போறேன்? பேசாம கேஸ வித்ரா பண்ணிட்டு ஊரை பார்க்க போறது உத்தமம். ச்சே, நமக்குன்னு வந்து வாச்சுத.
வணக்கம் சேட்டு.
ஆப் கோனே, என்ன வேணும்?
கடைக்கு போயிருந்தேன், வெள்ளிக்கிழமை லீவாமே, அதான் நேராக வீட்டுக்கே வந்துட்டேன்.
ஆ
ஆட்டோ வச்சுட்டு கொஞ்சம் பணம் கொடு சேட்டு.
ஆ பேப்பர் சரியா இருந்தா பே மேல கூட பணம் தரான். பேப்பர் சரியா இருக்கா?
இந்தா சரியா இருக்கு, நீயே பார்த்துக்கோ.
பேப்பர் பக்காவா இருக்குது. வெஹிக்கிள் சிங்கிள் ஓனர், இன்சூரன்ஸ் பர்மிட்லாம் ஓகே. இந்த போட்டோல இருக்கிறதும் நீங்க தானே?
என்ன சேட்டு இப்படி கேட்ட? வண்டி என் பேரில் தான் இருக்குது, நான் தான் அது நல்லா பாரு.
உன் படம் தான் ஓகே. 3 மாசம் வட்டி, 3 மாசம் வட்டி எடுத்தா துட்டு தரான். அமௌண்ட் எவ்வளோ வேணும்?
என்ன சேட்டு, ஒரு 80,000 கொடு போதும்.
80,000மா? வண்டி விற்க போதா வைக்க போதா?
என்ன சேட்டு இப்படி சொல்ற? புது வண்டி சேட்டுது, பர்மிட்ல வேற இருக்குது, ஒரு 2, 2.5 போகும் அது.
ஷோரூம்ல இருக்கிற வரைக்கும் தான் புதுசு, ரோட்ல இறங்கிட்டா பழசு.
சரி நீ எவ்வளோதான் கொடுப்ப சொல்லு.
அது 40 45 தரான்.
சேட்டு அநியாயமா சொல்றிய.
<laughs> இவன் என்ன நியாயமாவா சொல்ல போறான்?
டேய்
ஏம்பா இந்த ஆள் உன் தோஸ்தா?
ஆமா என் ஃப்ரெண்டு தான். என்ன இப்போ?
பேஜார் புடிச்ச ஆளு.
ஆமாயா, நான் பேஜார் பிடிச்சாலு, நீ படா பேஜார் பிடிச்சாலு. இந்த பார், ஆப்பம் முழுங்குற மாதிரி ஆட்டோவை முழுங்கிருவான். சேட்லே பொல்லாத சேட்டு.
ஏ துஷ்மன் ஹே,
பாத்தியா இந்தி பட டைட்டில சொல்றேன். கொண்டாயா அரிசி பக்க குடியா ஜாவ்.
டேய் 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 என்னடா?
பிசினஸே கெடுத்துட்டான், உருப்படவே மாட்டான்.
டேய், ஆட்டோ தாண்டா உனக்கு சோறு போடுற அன்னபூர்ணி. அதை அடமான வைக்கிற அளவுக்கு உனக்கு என்னடா ஆச்சு?
இல்லடா அது வந்து
உண்மையை சொல்றா, உனக்காக வேண்டி நீ அடமான வைக்கல. யாருக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நீ பணம் புரட்டுற?
சொல்றேன்டா.
எப்படி இருந்த நீ இப்படி ஆட்டோ ஓட்டுறதை நினைச்சாலே என் மனசுக்கு கஷ்டமா இருக்கு. இதுல இருக்கிற ஆட்டோவை அடமானம் வைக்கணும்னு சொல்ற, என்னால தாங்க முடியலடா. நீ அடமானமெல்லாம் வைக்க வேணாம், பணத்துக்கு நான் ஏற்பாடு பண்றேன்.
என்னடா பேசுற? இவ்வளோ காசு நீ எப்படிடா கொடுப்ப?
டேய், நான் வேலை விட்டு இல்லாதவன் தான், ஆனா வசதியான வீட்டு பொண்ணை கட்டியிருக்கேன். அதுவும் லவ் மேரேஜ். என் ஒய்ஃப் கிட்ட கேட்டு கண்டிப்பா வாங்கி தரேன். நீ ஒன்றும் கவலைப்படாத, வா போலாம்.
டேய்
வாடா, வா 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 வா.
ரொம்ப தேங்க்ஸ்டா.
ஆ, நிறுத்து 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 நிறுத்து. அத பாரு, அதான் நம்ம வீடு.
ஆ
ஆ ஆ ஆ,
என்னப்பா வீடு பூட்டி இருக்குது?
தெரியலடா,
என்ன தெரிலன்ற? நீ வெளில போனா திரும்ப வீட்டுக்கு வரணும் உன் சம்சாரத்துக்கு தெரியாது.
எப்போ இப்படி பூட்ட மாட்டாளே.
அண்ணா, அக்கா சாவியை கொடுக்க சொன்னாங்க, நான் வரேன்.
ஆ, டேய் நில்றா.
அட போங்கண்ணே, அவன் அவனுக்கு 1008 வேலை இருக்கு சும்மா.
ஏய் ஏய், பாத்தியா, என்னை கண்ட அவளுக்கு ஒரு சின்ன பையன், அதான் சாவியை கொடுத்துட்டு போயிருக்கா. ஹலோ, என்னடா அவசர வேலையா? சொல்லாம கூட கிளம்பிட்ட?
ஒன்னும் இல்ல, என் ஃப்ரெண்ட்ஸோட ஊட்டிக்கு போறேன். ஒரு வாரம் உன் மூஞ்சிய பார்க்காம பழசையெல்லாம் மறந்துட்டு நிம்மதியா இருக்க போறேன்.
ஓகே ஓகே, என்ஜாய். ஒன்றும் இல்லை, ஓ சந்தோஷம் தான் என் சந்தோஷம். என்ன சொல்லாமலே போயிட்ட, அதான் ஃபோன் பண்ணேன்.
சொன்னா மட்டும் டர்ன்னு செக்க கிழிச்சு கொடுத்து அனுப்பிடுவீங்களாக்கும். போயிட்டு வர வரைக்கும் செலவுக்கு ஏதாவது குடுன்னு கூச்சமே இல்லாம ஈன்னு இழிச்சுக்கிட்டு நிப்பீங்க.
என்னடா நமக்குள்ள
அதான் நானும் சொல்றேன், நமக்குள்ள ஒண்ணும் இல்ல.
பாத்தியா கோவப்படுற?
எப்படிதான் இப்படி என்ன சொன்னாலும் எரும மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி எந்த ரியாக்ஷனும் இல்லாம நிக்கிறீங்களோ? நான் இல்லைங்கிற தைரியத்துல அக்கம் பக்கம் கடனை வாங்கிடாதீங்க, போன வைங்க.
ஒரு 2 டேஸ்க்குள்ள வந்துருவா. வந்ததுக்கப்புறம்
இல்லை, நீ ஃபோனில் தான் பேசின, இருந்தாலும் உன் சம்சாரம் கத்துனது என் காது வரைக்கும் கேட்டுது, என்னால் புரிஞ்சிக்க முடியுது.
உனக்கு கேட்டுருச்சா? சாரிடா பரத்.
சரி விட்றா.
டேய், கடைசியா நம்ம குடும்பத்துல மிஞ்சி நிக்கிறது இதுதான்.
उसका पूछा है।
வணக்கம் சேட்டு.
क्या समाचार, क्या है?
இந்தா இந்த நகை எடுத்துன்னு பணத்தை கொடு.
பழைய நகையா இருக்குது, பழசு
பரம்பரை நகை சேட்டு, 10 சவரன்னு.
பரம்பரை நகை, பரம்பரை நகை.
பழசு பழசாக இருந்தாலும் தங்கம் தங்கம் தானே.
கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு, பாக்குது.
10 சவரன் ரொம்ப கம்மி, ரொம்ப கம்மி.
ஏய் சேட்டு, அநியாயமா பேசாத. உன் தராசுல ஏதாவது பிரச்சனை இருக்கும்.
இதுக்கு 82,000 தரான்.
சரி கொடு. பேரம் பேசுற நிலைமையில இப்ப நான் இல்லை.
நல்லா எண்ணி பாரு.
என்னத்துக்கு? அதான் நீ என்னட்டல, எல்லாம் சரியாக தான் இருக்கும்.
ம் ம் ஆ ஆ.
வரேன்.